விருதுநகர் நகராட்சி பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம். விருதுநகர் நகராட்சி முஸ்லிம் உயர்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாமினை நகர்மன்ற தலைவர் மாதவன் தலைமையில் எம்எல்ஏ சீனிவாசன் தொடங்கி வைத்தார். பின்னர் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பஸ் பாஸ், துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலவாரிய அடையாள அட்டை, தொழுநோயாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கி மருத்துவ முகாமினை பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதார அலுவலர், இணை இயக்குனர், நகர்மன்ற தலைவர், மருத்துவர்கள், செவிலியர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அவர்களை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொள்ளக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர்கள் மதியழகன் அவர்களே, நமது விருதுநகர் மாவட்டத்திலே விருதுநகரிலே மாவட்ட கல்லூரி மருத்துவமனை இருந்தாலும் அவர் வசிக்கின்ற பகுதியிலே, பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதியிலே வந்து அனைத்து மருத்துவ வசதிகளும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்து இந்த திட்டம் தமிழகெங்கும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமது துணை இயக்குநர் அவர் சொன்னதை போன்று நாம் வாழுகின்ற பகுதியிலே வந்து நமக்கு அனைத்து வசதியான மருத்துவ வசதிகளையும் செய்து கூடிய ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நான்கு ஐந்து கவுன்சிலர் கொண்ட வார்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் இந்த திட்டத்தை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். ஏழை எளிய மக்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசு, நமது முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் வாழுகின்ற பகுதிக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம் இந்த திட்டம். எனவே அனைத்து மருத்துவ வசதிகளையும் இந்த ஒரு நாள் முழுவதும் இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கின்றது.
அப்படி இங்கே பாருங்க
அடுத்து மும்தாஜ், பிரியதர்ஷினி, சண்முகப்பிரியா, மோகனேஸ்வரி,
சார், மறைக்குது.
சாரு பிரபா, கனிமொழி.
மகாலட்சுமி லிங்கம்மாள்,
ஏன் வர்றாருனே.
பரமேஸ்வரி, மா பரமேஸ்வரி.